ஏன்னா கதைக்கிறார்கள் அப்செட். என்ன நடந்தது திடீர்னு? நல்லா தானே போய் கொண்டு இருந்தது நாடு.
என்ன செஞ்சாலும் இங்க நன்மை இல்லாம கிடக்குது. அதுல பாருங்க, முகத்தை பாருங்க, நீங்களே கவலைப்படுவீங்க.
மெயின் டிஷ்
நல்ல பாரை மீன் குழம்பு 3 தலையோட இருக்குது.
3 பேருக்கும் வஞ்சகம் எல்லாம் கிடக்கு.
அதுதான்.
ஒரு பலகாரத்தை சுட்டு வச்சா போனி ஓடி இருந்தா அந்த அளவுக்கு தான் கூட. அப்பதான் அந்த சடசடப்பு தன்மையா இருக்கு. மரவள்ளி கிழங்க கூட போட்டா சத்து குறைவாண்டு போனா என்ன செய்யணும்? வெங்காயம் மாங்காயம் எல்லாம் சப்புண்டு. அப்ப அந்த டாக்டருக்கு சொல்லலாம் எனக்கு அல்சரும் கொலஸ்ட்ரால்.
இந்த கல்சியத்துக்கு என்ன புளுசா போடுறேன் நீங்க. அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொளியூடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நாங்கள் தாரகா மற்றும் இன்றைய தினம் வந்து நாங்கள் நல்ல களைச்சி விழுந்து போய் வந்திருக்கிறோம்.
சாமினி
என்ன
பெரிய களைப்பு தான். அது முன்ன சேர்த்திருப்பீங்களா? நான் அந்த களைப்பு தெரியும் உங்களுக்கு வீடியோலயே.
அதுதான்.
என்ன இன்றைக்கு ஒரு குக்கிங் வீடியோவுக்கு தான் வந்திருக்கிறோம். அதுவும் வந்து ஒரு மச்ச சமையல்.
மச்ச சமையல் என்று சொன்னாலே கூடுதலா எல்லாருக்குமே பார்க்க ஆசையா இருக்கும். அதுவும் நாங்க கடையில நேரடியா போய் ஃப்ரெஷ்ஷான மீன், உடனே பிடிச்ச மீன்.
ஃப்ரெஷ்ஷான மீன், இந்த இறைச்சிகள் வாங்குற பார்க்க மீனை போய் வாங்கி கொண்டு வரலாம்னு சொல்லி பஸ்ஸில் போய் தவண்டு விழுந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன் தான் வாங்கி கொண்டு வந்தாங்களா. அப்படியே தூக்க அப்படியே இறுக்கமாகவே கிடந்துச்சு இது பார்க்க. அப்போ இதுலேயே ஒரு 3 போடுங்கொண்டு அது சரியா 3 அரை கிலோ கணக்குக்கு வந்துச்சு.
நல்ல மீன். அப்ப அந்த மீன் நாங்க மீன் சந்தைக்குள்ள போனோம். அது என்னது சொல்றது, நொவ்வளோ அசனம்.
ரித்திகா கூட்டி கொண்டு உள்ளுக்குள்ள போயிட்டு நான் டக்குன்னு வந்து சொன்னேன், இதில் வச்சு கொண்டு நான் வாங்கி கொண்டு வரலாம் மீனை பார்த்தேன். ரெண்டா பார்க்கல, அது பிள்ளைகளோட போனால் அதுக்குள்ள நசிக்கணும், அது கூடுதலாக போகக்கூடாது பிள்ளைகளோட போகிற கரைச்சல்.
ஓ
நாங்கள் அவரை பெருசாக கூட்டி கொண்டு போகிறதில்ல தானே. நான் என் அப்பா இருக்கைக்குள்ள அடிக்கடி போவினோம்.
ஓ அதான்.
இப்போ பஸ்ஸில் அனுப்பிட்டு அள விட்டுட்டு தானே போகிறது. இன்றைக்கு அதெல்லாம் போனாங்க.
இன்றைக்கு அவரும் பாவம் தானே, நான் அவரையும் வெளியிலேருந்து சுத்தி காட்டணும் தானே, நான் வீட்டுக்கே வச்சிருக்க கூடான்னுட்டு அவரையும் கூட்டி கொண்டு போனது.
ம்
பிறகு வந்து நாங்க பருத்துற டவுன்ல இருக்க ஒரு அண்ணா வந்து கொண்டு வந்து கதிர தந்தவர் அவருக்கு.
கதிரி ஒன்று கொடுத்தா நான் சந்தைக்கு மேல் சந்தைக்கு போயிட்டு வரேன். நான் கதிரையிலிருந்து ஐங்கர் பால் குடிச்சு கொண்டிருக்கிறேன்.
அப்படி அங்க எங்க போனாலும் தித்திக்க நேசிக்கிற உறவுகள் நிறைய பேர் இருக்கணும் என்ன.
சின்ன ஆக்களை கூடுதலாக எல்லாருக்கும் பிடிக்கும் தானே.
அது சரி. இப்போ வந்து நாங்க மீன் வாங்குறதுன்னு சொல்லி மீன் சந்தைக்கு போய் கொண்டு இருக்கிறோம். அக்கா போய் கொண்டு இருக்கிறோம். முன்னுக்கு நல்லா வந்து பாருங்க, நல்ல பூ மரங்கள் எல்லாம் இருக்குது. அப்படியே எங்க கோழி குஞ்சுகள் எல்லாமே வளர்த்து கொண்டு இருக்குது. அப்படியே நல்ல பழங்கள் இங்க வந்தா எல்லாமே முழுக்களுமே வாங்கி கொண்டு போகலாம். நாங்க மோஸ்ட்லி இங்க தான் மீன் வாங்கன்னு சொல்லி வாரோம் நாங்கள்.
முன்னுக்கே வந்து தும்புத்தடி ஐட்டங்கள் எல்லாம் கட்டி விற்கிறாங்க. சரி, இப்போ நாங்கள் வந்து மீன் சந்தைக்குள்ள போவோம். அப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் நல்ல ஒரு மீன், என்ன மீன் அது?
வேற வேற மீன்.
பேர மீனும். நாங்கள் வந்து சூரிய மீன் தான் நாங்கள் கொண்டு போனாங்க.
சூரியன் தான் நான் சொல்லி கொண்டு போனேன். இன்றைக்கு என்ன விலையனாலும் நான் 1000 ரூபா கொண்டு போனான். அப்போ 1000 ரூபாய்க்கு சூர மீன் தான் வாங்க போனேன். அது விலை கூட என்னென்ன குறைய என்னென்ன வாங்குறான். சூர மீன் ரெண்டு போனால் ஒரு கடையில் சூர மீன் இல்லை.
அந்த மீன் எனக்கு வந்து அந்த மீனை சொல்ல சொல்ல சாப்பிடணும் போல இருக்குது. எனக்கு ஒரு இடத்துல கிடைச்சது, ஆனால் அது எனக்கு பிடிக்கல.
முறி கூட தசை அப்படியே.
அப்போ இவியல் சொல்றது தான் காய்ச்சினா நல்லா இருக்கும், ஒரு நாள் சாப்பிடணும் போல ஆசையாகவே இருக்குது.
இங்கே அடிக்கடி நீங்கள் சாப்பிட்டு இருக்கீங்க, அந்த பேர் தெரியாதபடியாக மறந்து போயிட்டேன். இந்த மீனும் நல்ல இறுக்கமான மீனுக்குள்ளேயே வெடுக்குகள் இல்லாத நல்ல மீன்.
அப்போ சரி, நாங்கள் நேரத்தை மினக்கெடுத்தாமல் உங்களுக்கு வந்து நேரடியாக அந்த மீன், அடுத்து வந்து அந்த சந்தை காட்சிகள் எல்லாத்தையுமே நேரடியாக காட்டுவோம்.
எல்லாத்தையும்
ஒரு நல்ல ஒரு இனிமையான ஒரு காணொலியாக இருக்கும். அடுத்து தொடர்ந்து இப்போ ஒரே இடத்துல இருந்து கதை கேட்க ஒரு வித உங்களுக்கு ஒரு மனக்கசப்பாக இருக்கும் பார்க்க.
ஒரு பார்க்கவும் ஒரு வெறுப்பாக இருக்கும்.
ஆனால் இது நிறைய விதமான விடயங்கள் எல்லாம் வரப்போகுது அடுத்து தொடுத்து. அப்போ நீங்கள் வந்து எங்கள்கிட்ட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு
அதில் இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணிட்டு ஓலண்ட் ஆப்ஷனை கொடுத்து கொள்ளுங்க.
அது நீங்கள் எங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஆதரவாக இருக்கும். அதை செய்துட்டு அப்படியே வாங்க, நாங்கள் நேரடியாக மீனை காட்டுறோம், அதுக்கு பிறகு கடையில் காட்டுவோம். அப்படி நிறைய விஷயங்கள் எல்லாம் இதுக்குள்ள இருக்குது. ஃபுல்லாக போயிட்டு பார்ப்போம்.
சரி, இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு மீன் குழம்பும் வச்சு அதுக்கு மீன் குழம்புக்கு ஏற்ற ஒரு ஐட்டம் மரவள்ளி கிழங்கு பூசணிக்காய் வெள்ளைக்கறியாக அமைக்கலாம், ஒரு சொட்டு தூள் போட்டு வைக்கலாம். நாங்கள் அப்போ ஒரு தூள் போட்டு தான் வைக்க போகிறோம். என்ன மரக்கறிக்காரன் சாப்பிடணுன்றதுக்காண்டி அந்த ரெண்டு கறியையும் நாங்கள் வந்து சமைக்க போகிறோம். அது என்னென்ன மாதிரி முறையில் சமைக்கிறது என்று சொல்லி பார்ப்போம். அதுக்கு முன்னுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை முதல்ல பார்த்துட்டு வருவோம். நேரடியாக இதை காட்டுவோம். மரவள்ளி கிழங்கு. அது நான் மரவள்ளி கிழங்கு பூசணிக்காய் எல்லாம் வெட்டி கழுவி பச்சை மிளகா வெங்காயம் தண்ணி மூண்டும் விட்டு வச்சிருக்கேன். இப்படி அவிச்சு போட்டு மிச்சத்தை போட்டு ரக்குறது. இது பாருங்க, நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன் துண்டு துண்டா
பேரமீன்
வேற மீன் இந்த மீன். அடுத்தது காப்பிப்பால், முதல் பால், ரெண்டு கறிக்கும் சேர்த்து புளித்தண்ணி. இது வந்து மீனை நான் தாளிச்சு போட்டு காய்ச்சிறேன். நாடி வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலை புரிம்பா எடுத்து வச்சிருக்கிறேன். தூள், உப்பு, தேங்காய் எண்ணெய் இந்த அளவுத்தையும் வச்சு தான் இந்த சமையலை செய்ய போகிறோம். நேரடியாக அடுப்பை மூடிட்டு இதெல்லாம் மீனை காய்ச்சி.
அடுப்பு வந்து நல்ல சுலார் விட்டு எரியுதா?
இப்போ தான் கஷ்டப்பட்டு மூட்டி ஒரு சிலட்டை வச்சதை டக்குன்னு தண்ணியை கொதிக்க பண்ணி போட்டது.
ம்
அப்போ நாங்கள் முதல் பச்சை மிளகா வெங்காயம் கருவேப்பிலை மூட்டையுமே ஒன்றாவே போடுறோம். என்ன சொட்டுனா டக்குன்னு தெரியும். இது தாளிச்சு காய்ச்சல கறி வந்து பழுதாகாம இருக்கு. இரவைக்கும் சாப்பிட்றதுக்கு வந்து பழுதாகாம இருக்கும். அதுக்காண்டி தான் தாளிச்சு காய்ச்சிறோம். தாளிச்சு காய்ச்சி விருப்பம் இல்லாதவங்க அதுக்கும் காய்ச்சோம்.
ம்
அளவான எண்ணெய் விட்டு தான் தாளிச்சு காய்க்கிறேன். உள்ளி வந்து தாளிக்கையில கடைசியா தான் உள்ளியை போட்டுவிடும், இடிச்சு போட்டு.
இதுக்குள்ள பெருஞ்சீரகம் கடுகெல்லாம் போடுறது இல்லை.
இல்ல இல்ல, நான் போட இதுக்குள்ள ஒண்ணு ஒண்ணுங்க. மீன் கறிக்கு நார்மலாவே அந்த மீனின் வாசம் இருக்கணும். இப்ப அதுகளெல்லாம் போட்டா அந்த மீனின் வாசத்தை இல்லாம போடும்.
ம்.
மீன் வாசம் கொஞ்சம் குறைவா இருக்கும்.
ம்.
அதுக்காண்டி வந்து நாங்கள் வெங்காயம் மிளகாய் தாளிச்சிட்டு உள்ளி உள்ளி கொஞ்சம் முந்தன கடைசி அடிச்சு போட்டா எல்லாத்துக்கும் நல்லா தானே உள்ளி சாப்பிடுறோம்.
ம்.
சரி பாருங்க, கொஞ்சம் முடியா காட்டுங்க. நல்ல வடிவா வெங்காயம் பொரிஞ்சிட்டு பாத்தீங்களா, வாசம் இல்லை, எண்ணெய் நல்லா சூடாயின வடிவா அடக்கட்டு பொரிஞ்சிட்டு.
நீங்க சின்ன வெங்காயம் என்ன எடுத்தீங்க?
சின்ன வெங்காயம் தான் போடணும், இப்படி தாளிக்க நல்லா இருக்கும். இப்ப நான் கப்பி பாலை விட போறேன். கப்பி பால்ன்றது ரெண்டாம் பால். மீன் அவியறதுக்கு ஏற்ற அளவு கப்பி பாலை விடுறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு. நான் இதில் உப்புக்கு பதிலாக சீனி எடுத்து வச்சுக்கிறீங்களா? உப்பு கல் உப்பு கொஞ்சம் சின்ன கிடக்குது. நான் சீனி ஆக்க மாட்டேன் வடிவா பாக்குறேன்.
மாறி சரிச்சில போட்டா உண்டு அதுன்னு
அப்ப மீன் கறிக்கு சீனியை போட்டா எப்படி இருக்கும்னா கற்பனை செய்து பார்க்கவே என்ன செய்யுது.
அது ஒரு வித்தியாசமான அனுபவமா இருக்கும். அதுவும் நாங்கள் நிறைய நாள் கழிச்சு இன்றைக்கு தான் மீன் சாப்பிடுறோம்.
இன்றைக்கு தான் நல்ல மீன். புளி புளி தண்ணி கொஞ்சம் தாராளமாக விடணும். மீன் கறிக்கு இப்போ புளிக்கும். உப்பு புளி எல்லாம் நல்லா இருந்தால் தான் மீன் கறி நல்லா.
என்ன தொடக்கத்திலே நீங்க போடுறீங்களோ எல்லாத்தையுமே?
என்ன கொதிக்க விட போறோம்.
ஆ.
புளியும் விட்டு அடுத்த தூளையும் போட்டுட்டு என்ன இது கொஞ்சம் அளவா தான் வைக்கிறோம். என்னன்னு சொன்னா நாங்கள் 3 பேரும் தானே மீன் சாப்பிட்றாங்க.
ம்.
சித்திக்கு வந்து ஒரு துண்டு மீன் தான் எடுத்து சும்மா நடப்பக்கத்தால பிச்சு கொடுப்போம்.
மீன் அந்த கடற்கரையில போய் வாங்கணும். இவ்வளவு மீன். ஆனால் எங்களுக்கு தேவை.
எங்களுக்கு தேவையே இல்லை. அது முந்தி
நாங்கள் வந்து நீங்கள் தங்கச்சிய பிள்ளைய வயிற்றுல வச்சிருக்க ஒருக்கா போய் வேண்டி கொண்டு நாங்கள் அதோட முந்தி அத்தன்னிக்க கடற்கரை தானே என்ன அது எல்லாரும் சாப்பிடக்க.
எல்லாரும் சாப்பிடுறது. மற்றது வந்து ஒவ்வொரு நாளும் சாப்பிடுறது மீன். எனக்கு நானும் இப்போ வயிற்றுல பிள்ளை இருந்த நாடி கொஞ்சம் மீன் சாப்பிட்ற கூட தானே, அதனால நான் அப்படி வாங்குறது.
ம். ஓ,
இனியும் எப்படியும் அடுத்த வருஷம் ஒரே கடற்கரையா தான் இருக்கும் நினைக்கிறேன்.
தை மாசத்துல இருந்து அங்க பெரிய சண்டைகள் நடக்குது ரெண்டு பேருக்கு இடையில.
அவை ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை இல்ல, பக்கத்துல வந்து இருக்கணும்.
சண்டைகளோ கதைகளோ. ம்.
அவருக்கு வந்து பக்கத்துல போயிருந்தா இவ கையை பிடிச்சிருக்கிறது, தலைமயிரை பிடிச்சிருக்கிறது.
ம்.
அவ நோகுது நோகுதுன்னு கத்த. இப்ப சொட்டுக்குள்ள அவ கடிச்சு போட்டா. பல்லு இல்லையன்னொன்னும் தித்திக்கு வெக்கப்பட்டு போனாடா. பல்லாதவா கடிச்சோ கத்தினான்.
அதான் இப்போ ஒரு பிரச்சனை ஒன்று நடந்தது. அதுலதான் எண்ணெயை நாங்க கைவிட்டு நாங்கள் என்ன.
அதான் அது என்ன கொதிச்சு டக்காண்டு ஒன்னும் செய்யலாம் போட்டு ஒரு ஆளை கொண்டு இந்த ஆளை இருத்தி ஒரு ஆளை கொண்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டு போனோம்.
ம்.
பாருங்க கொஞ்சம் பாருங்க, அப்படியே வந்து கொண்டிருக்கு. நல்ல வடிவா கொதிக்கத்தான் மீனை தூக்கி போட. அப்படியே இதுல இருக்கிற தூளுகள் உப்புகள் புளிகள் எல்லாம் மீனில இறங்கும். அவன் நெருப்பை பார்த்து பார்த்து கத்துறான் ஹோய் ஹோய்.
நெட்டு பண்ணா ரெண்டு பிள்ளைகளுக்குமே விருப்பமே.
சித்திக்கு மொட்டை வலிக்கிறதுக்கு கற்பூரம் நல்ல காலம் 2-3 குரோஸ் வாங்கி கொண்டு போனாங்க. அதை கொளுத்தி கொளுத்தி வச்சு வைக்க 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 ஆள் பேசாம வலிக்க இவன் இந்த பிள்ளைன்னு தான் தெரியாது.
வாக்கும் நாங்கள் நெருப்பை காட்டி கட்டி உங்க நெருப்புண்டு கத்துற கத்து
கரெக்டா நெருப்பு
நெருப்பு அள்ளித்தா
சின்னாக்களை தெரியாதானே விளையாட்டு ஜவான் மாதிரி கிடக்கு. இது தூள் காணாடி நாங்கள் கொஞ்சம் கடைசியாக சொட்ட சேர்ப்போம். என்ன காணும் போலாம் கிடக்கு.
இது காணும் போல இருக்கு. குப்பை எப்படி?
ஏன்னா சரியான வயிறறிவு கழிப்பு எல்லாருக்கும் கூட. மற்ற பச்சை மிளகாயும் போட்டாங்களோ கேரத்து கேட்டு
இப்ப வந்து எங்கண்டே கார்த்திகை மாசம் மட்டும் சொல்ல இல்லாத அளவுக்கான காலநிலை.
ஒப்பு சரியான அந்த பாக்குறாங்க. இங்க சூழ்நிலையை பார்த்துட்டு என்ன சொல்லிட வேண்டாம், ஒரு அனர்த்தத்துக்கு இருக்கும் தெரியா, அனர்த்தத்துக்கு நிலவரம் மாதிரியும் தெரியா.
பாருங்க.
அந்த மாதிரி ஒரு கார்த்திகையில இரவுல குளிக்காட்டி நித்திர வராது அப்படி இருக்கு.
அதுதான்.
பாருங்க கொஞ்சம் எப்படி கொதி சூப்பரா இருக்கட்டும்.
நல்ல கொதிக்கும்.
கொதிக்கிறதுக்கே ஒரு மீனை போட நல்ல பெரிய ஒரு முறை.
எல்லாத்தையும் இப்படியே செய்துட்டு மீனை போட்டா கரியாதுன்னு.
இந்த மீன் லேஸ்லயே கரையாது. என்ன அங்க வட்டி இருந்தா கொஞ்சம் சின்ன சின்ன வட்டி தந்துருப்பினா. நாங்கெல்லாம் வட்டினாங்க, எங்களுக்கு கொஞ்சம் பெருசு பெருசா வெட்டுற விருப்பம். ஆனா அங்க இருந்தா சின்ன தான் வட்டி விடும்.
உங்களுக்கு விருப்பம் இல்ல பஞ்சு என்று சொல்லலாம் என்ன?
அஞ்சு என்று என்னது சொல்றது, மீன் சின்ன வட்டினா என்ன பெருசா வட்டினா ஒன்றுதான். அவங்க பலகையில இல்ல இல்ல அவங்க பலகையில வச்சுட்டு வெட்டுவாங்களோ.
சின்ன வட்ட நிறைய நேரம் எடுக்காதோ?
வெட்டிக்கு இப்ப கரட்டுகள் உருளைக்கிழங்குகள் வெட்டின மாதிரி அப்படியே இப்படி இப்படி வரும், துண்டு துண்டா வரும்.
அப்படி
எங்கண்ட சில நேரம் அள்ளு பட்டு போடும்.
அதால அதால நாங்க போனா கூட வட்டி தான் வேண்டி கொண்டு வாரது.
உண்டிக்கு சொல்ல உப்பு நேற்று முந்தின நாள் லீவும் தானே. நேற்று வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை சந்தையே போகக்கூடாது. சனி ஒன்றைக்கு ஞாயிறும் இல்லை சனி
நீ சனிக்கிழமை 2 நாள் அப்படியே லீவு, எல்லாரும் போயிட்டு நின்றுறாங்கல்ல.
அந்த லீவ் வந்த நாளே எனக்கு தெரியல சனி ஞாயிறும்.
நான் அப்ப
அந்த சனிக்கிழமை சந்தைக்கு உண்மையிலேயே போகக்கூடாது, கஷ்டம் போய் வாரது. அதுவும் பிள்ளைகளை கொண்டு போனா கஷ்டம்.
இந்த நான் கூட்டி கொண்டு போறேன்னு நினைச்சது, அவர் நித்திர கொள்ள மாட்டேன்ட்டார் என்ன.
அவருக்கு விளங்கிட்டு நாங்கள் வெளுக்கிட்டது.
அரும் பாவம் தானே.
மற்ற அண்டைக்கும் போய் போய் நீங்கள் மீன் வாங்கலையில, இறால் இல்லை வாங்கணும் நீங்கள்.
ஓ, எனக்கு நீங்கள் இறால் சாப்பிட்றீங்களேன்னு தெரியும். ஆனா போன எடுத்து சொன்னது சாமினி அக்கா தான் இறாலை வேண்டி கொண்டு வாண்டு.
நான் என்ன பார்த்தேன்னா சின்ன மீனுக்கு பார்க்க சின்ன 12:30 1 மணி ஆகும் நேரம் கொண்டு நாரிட்டு தாண்டா இறாலண்டா பழுதாகாது.
ஓ, அதுதான்
அதுக்காக
அன்றைக்கு எலெக்ஷன் அண்டு தானே.
எலெக்ஷன்.
எலெக்ஷன் அண்டு தான் நாங்கள் ஜோமாமா வந்து நின்றவர். அப்புறம் இறால் சொல்லி
அண்ணாவோட சண்டை நடக்குது.
அவர் பக்கத்துல இருக்கும்.
நல்லா கொதிக்குது மீன்.
இது மூடியும் விடலாம், திறந்து வச்சும் கொதிக்க வைக்கலாம். என்னையே போக்கஸ் நான் கவனிக்கல, நானும் நல்ல வடிவா சொல்லி கொண்டிருக்கிறேன். போக்கஸ் கரைக்கு தான் கொடுக்கணும்.
உங்களையும் உடைக்கிற காட்டுவோம். வடிவா இருக்கிறீங்க.
வெளியிடா
வெள்ளன வடிவா இருந்த நீங்கள் இப்போ கொஞ்சம் கழுவி போட்டீங்க.
அது அந்த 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 சட்டியோட வந்து மீனை வெட்டினோம், சட்டை மணக்கிற மாதிரி இருந்துச்சு, அந்த வெடுக்கு மணக்கிற மாதிரி. அப்பதான் சட்டியை மாத்தி போடு.
இல்லை ஆக்கள் நப்பினம் புதன் ஒரே சட்டையை தொடர்ச்சியா போட்டுக்கிட்டு
எந்த இதுவும் ஒரு ஆக்களுக்கு கம்ஃபர்டபுளா இருந்தா அதை விட மாட்டேன்.
அது அப்படி.
அது அந்த பழக்கம் எனக்கு இருக்கு. ஆனா உடுப்பு இல்லைன்னு இல்லை, அன்றைக்கும் போய் எடுத்துக்கொண்டு நாங்கள் இருக்குது. இது கொஞ்சம் எதுக்குமே சுவாத்தியம் மாதிரி இருக்கும் எனக்கு. என்ன இந்த உடுப்பு போட்டா டக்குன்னு கடைக்கு போய்க்க இதை தந்திக்கு போட்டு கொண்டு வரும்.
அதுதான் பழக்கம்.
அது அந்த பழக்கம் பழகிட்டு அதை மாத்துறது கொஞ்சம் கஷ்டம் தான். நம்ம அன்றைக்கும் சொன்னவா கிடக்குற டொப்புகளை எடுத்து போடணும்.
என்ன இதுக்கு கூட ஆம்பளை பிள்ளைகளுக்கு தான் இருக்கும். என்னண்டா அந்த ஆம்பளை பிள்ளைகள் தமக்கு மேல ஒரு படிக்க சொல்றோம் அவங்க யூனிஃபார்ம் அது மாதிரி தான் நீங்க.
அப்படி இல்லை. இப்ப இந்த மழை காலம் ஒவ்வொரு உடுப்பு எடுத்து போட்டுட்டு புள்ளியன்ற உடுப்பு துவைக்கணும். இப்ப இந்த நாங்கள் போட்ட உடுப்புகளையும் துவைச்சு காய விட்டு என்ன இருக்கு, இப்பவே ரெண்டு கதிரையில ஃபுல்லா கிடக்குது. மழை அள்ளிட்டு அள்ளி கொண்டு வச்சிருக்கு. இனி அவளாம் கொண்ட காய விட்டு மடிக்கணும்.
என்ன கேட்கணும்? சார்ஜ் இல்லை, சார்ஜ் போடணும். சார்ஜ் போடணும். இங்கே என்ன நடக்குது?
இல்ல இங்க வாங்க, இங்க பாருங்க, இங்க எப்படி கொதிக்குதுன்னு பாருங்க. மீன் கிடந்து தத்தளிக்குது.
இதெல்லாம் உனக்கு பார்க்க கிடைக்காது டீச்சர்.
சித்தி ஏன் நாங்கள் வாங்கின மீன் தத்தளிக்குது கிடந்து அடுப்புக்குள்ள நெருப்புக்குள்ள. மீன் கறியை வந்து அப்படி ஆடாம அசையாம அப்படியே விட்டீங்களா ஆப்பு வைக்காம இந்த நிலைமைக்கு வரும். இந்த நிலைமைக்கு வர இந்த உள்ளியை அடிச்சு கொண்டு உள்ளுக்கு அடிச்சு கொண்டு அப்படியே கையில எடுத்து கொண்டாந்து அப்படியே இந்த உள்ளிய தூவி விடுங்க மலைச்சாரல் மாதிரி.
என்ன இஞ்சி போடலையோ?
இஞ்சி போடுற உள்ளிதான் போட்டு ரசம் வைக்க போறோம், அதுல போடுவா வேர்க்கும் போடு.
ஓகே, ஒரு அந்த மாதிரி
மீன் கறிக்கு பெருசா அகப்ப வச்சு கிண்டக்கூடாது, கிண்டினா கிடிஞ்சு போடும். இந்த ஒவ்வொரு மீனும் ஒன்ன மாதிரி அமைஞ்சு கிடக்குண்டு வேற
சூப்பரா இருக்கு.
முறையில மொத்தத்தை காட்டுங்க, சைட்டு கலர் இப்படி இப்படி இருந்தது.
ம் ம்
மொத்தத்தை பார்த்தீங்களா?
ம்
இப்ப இந்த அளவு தன்மை காணும் எங்களுக்கு வத்த என்ன வத்தினாங்க.
ம் நல்ல தடிப்பா கிடக்குது பாத்தீங்களா கறி எல்லாம்.
இப்ப இனி நாங்கள் ஒரு சொட்டு முதல் பால் விட்டுட்டு அப்படியே ரக்கம் விடையில அப்படியே விட்டது, அகப்ப வைக்காம அப்படியே விட்டு நாங்கள் வத்தட்டு
நீங்க முதல் பால் விடலையோ? ஆனா நீங்க முதல் பால் விடலையன்றீங்கள், உப்பவே நல்ல தடிப்பா கிடக்குது.
தடிப்பாரு புளி விட்டாச்சு. ஓ அது மரவள்ளிக்கிழங்கு.
சரி, இது ஒரு சின்ன கொதி வர, முதல் பால் ஒரு சின்ன கொதி வர அப்படியே இறக்கி கொண்டு போக போறோம். சரி பாருங்க, மரவள்ளி கிழங்கு அப்படியே ஒதுக்கி வைக்க போறோம். இதையும் வந்து நாங்கள் திறந்து விட்டா வைக்கிறோம் இல்லை, நல்ல வடிவா மூடி விட்டு இதுவும் அதே பேட்டர்ன் தான், ஆடாம அசையாம விட வேண்டிய அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டுட்டு அங்கால இருந்துட்டு ரொம்ப முக்கியம். சரி பாருங்க, மரவள்ளி கிழங்கு எல்லாம் ஒரு கட்டத்துக்கு அவங்க ஒன்று வந்துட்டுது. என்ன கொஞ்சம் புலாதான் மரவள்ளி கிழங்கு. ரெண்டு கிழங்கு எப்பவுமே சாப்பிட்றதுக்கு எடுத்து வைக்கணும்.
ஏன்
அதங்கண்ட நாணம்
அடே அப்படி எடுத்து வச்சா அது நல்லது நடக்குமோ?
ஒரு நல்லதும் இல்லை. நான் சித்திக்கு ஒரு துண்டு பூசணிக்காய் எடுக்க போறேன்.
ஆ
அப்ப அதோட சேர்த்து ஒரு மரவள்ளி கிழங்கு எடுத்து
அப்படியா? மரவள்ளி கிழங்கு அவிச்ச மரவள்ளி கிழங்கு எத்தனை பேருக்கு சாப்பிட பிடிக்கும்னு சொல்லுங்க.
எல்லாருக்குமே பிடிக்கும், உங்களை தவிர. உங்களை பிடிக்காது இல்ல?
என்ன பிடிக்காது?
நல்லதுகளெல்லாம் பிடிக்காது.
மரவள்ளி கிழங்கு கூடாது.
உங்களுக்கு கடவுளே
அதுவும்
வச்சிக்க சொல்லியிருந்தா நான் சொல்லியிருப்பேன். நான் சரியா
மரவள்ளி கிழங்கு கொலஸ்ட்ரால் இருக்கு நல்லதோ?
ஓ,
உண்மையாவோ?
இயற்கையா விளையிற எதுவும் கூடாண்டு இல்லை, சாப்பிடலாம் கொஞ்சம் கொஞ்சம், எதையும் அளவோட சாப்பிடுறது.
கொஞ்சம் கொஞ்சம்.
உங்களை போல ஏதாவது ஒண்ண கண்டோன்னம் எது மாதிரி பலகாரத்தை சுட்டு வச்சா போனி ஓடி இருந்தா அந்த அளவுக்கு கொலஸ்ட்ரால்.
அப்படியா? ஐயோ கடவுளே. சனங்கள் நான் சாப்பிடுறேன்னு நம்புங்களோ?
சில பேருக்கு சேரக்கூடாது.
அட அப்படி கதையா? சரியா, இப்படி ஒரு புகழ்
இவன் எதிர்பார்த்திருக்க மாட்டான். ரெண்டு சொன்ன ஒரு பலகாரம் சுட்டா அது முடிய மாட்டேங்குது, அந்த வாய்க்குள்ள ஒன்றும் போகாது. முடிஞ்சுதோண்டா அப்புறம் நான் முடிஞ்சுது.
எனக்கு அந்த நேரம் பத்தி நீங்க நல்ல சாப்பாடு மூன்று நேரமும் நல்ல சாப்பாடு செய்வீங்க.
அதான் பனங்கா பணியாரம் எல்லாம் சுட்டா சில நேரம் அம்மா சொல்லுவா தாரக சாப்பிட்டாரும் கண்ட நீங்களோட. அப்படித்தான் நடக்கிறேன். நான் சும்மா மெம்பருக்கு சொன்னேன்,
நல்ல சூப்பரா இருக்குல்லங்க பார்க்கவே.
பூசணிக்காய் தான் கூட. அப்பதான் அந்த சலசலப்பு தன்மையா இருக்கு.
ம்.
மரவள்ளிக்கு நாங்க கூட போட்டா அது கொஞ்சம் மாத்தன்மையா போயிடும். அது சில பேருக்கு பிடிக்காது, எங்களுக்கு பிடிக்காது. அப்ப நாங்க கொஞ்சம்
நீங்க கொஞ்சம் பார்த்து அடிக்குங்க.
பூசணிக்காயத்தான் அது இது குத்தோடும் இல்லை, குத்தாட்டி பேரு கிழங்கா கிடக்கும் இல்லை.
நீங்க குத்துறீங்க பக்கத்துல எங்க இந்த கையெழும் இல்ல பாவங்கள்.
தூக்கி ஓட
இப்படி ஒரு வீடியோ என்ன கடவுளே.
இதோட தடிமன், இதோட தடிமன் மாதிரி
இன்றைக்கான பிறகு நாங்க பொறுக்கி கொண்டு வந்த நாங்கள் இருந்த போதிலும் ஒரு புகைச்ச
அது வெளிக்கடுப்பு மழையும் பெறுது.
உள்ளுக்குள்ள அம்மா மிளக்கிற சமையல் சமைச்சு கொண்டு இருக்கிறா.
முடிஞ்சுது ரசம் வைக்க.
இந்த ஒரு கறி தானே என்ன சாதாரணமாக தான் செய்கிறோம்.
ஓ, இன்றைக்கு வேற வழிக்கு பூசணிக்காயும் கத்தரிக்காய் ரசம்.
ரசம் இருந்தாலே காணும், மேல் மிச்சமா ஒரு குழம்பு காணும்.
சரி பாருங்க, இதோட இப்போ வந்து நான் புளி தண்ணியை சேர்க்க போறேன். இதுக்கும் புளிதான் சேர்க்கணும், தேசி புளி சேர்த்துட்டாதீங்க.
என்ன பிரச்சனை?
மரவள்ளி கிழங்குக்கு புளி சேர்த்து சமைச்சு பாருங்க, சூப்பரா இருக்கு.
நல்ல நல்ல தரமா தானே இருக்கு சாப்பாடு.
சில பேருக்கு பால் விடுற இல்லை தெரியுமோ?
ஏன்
என்னன்னு தெரியாது, சில பேர் விடுற இல்லை.
அது என்ன சாப்பாடுனாலும் நீங்க ஒரு சொட்டு தேங்காய் பாலை சேருங்க.
அது நல்ல ஆரோக்கியம் தான். அளவுக்கு அதிகமா தான் நான் போகும் சேர்த்தா கொலஸ்ட்ரால் அப்படின்னா அளவோட. சில டாக்டர் மேர் சத்து குறைவாண்டு போனா என்ன சொல்லிடணும், வெங்காயம் மாங்காய் எல்லாம் சாப்பிட்டு. அப்ப அந்த டாக்டருக்கு சொல்லலாம் எனக்கு அல்சரும் கொலஸ்ட்ரால் உண்டு. இப்ப வந்து வேறங்க நல்லா கட்டிப்பார்.
இது நீங்க நுரைய தான் விடுறீங்களா?
இல்ல அப்படி இல்லை, மீன் கறி கொஞ்சம் தடிச்சு கொண்டு வந்துட்டு தல்லோ.
ம்.
அப்ப நான் மீன் கறிக்கு முதல் பாலை கொஞ்சம் அளவோட விட்டுட்டு இதுக்கு வச்சு நான் விடுவேன் சொல்லி இது எல்லாரும் சாப்பிட்றான்னு.
அதுதான். இது முட்டைகள் இருந்தா ஆம்லெட் போட்டு காட்டலாம். என்ன இன்றைக்கு முட்டை இல்லை.
அது அண்டைய கிட இந்த வியாழக்கிழமை நீங்கள் இறால் காய்ச்சி நான் முட்டையை பொரிச்சுட்டேன்.
ம், அதுதான். இப்ப நீங்களும் சாப்பிடத்தானே வேணும். என்ன புரத சத்து இல்லை.
புரதம் கால்சியம் எல்லாம் இருக்கு.
ம். இந்த கல்சியத்துக்கு என்ன புளுசா போடுறேன் நீங்களும்?
கருவேப்பிலை போடணுமே.
என்ன கல்சியத்துக்கு
இல்ல இதுக்கு போடணும். இரும்பு சத்து கருவேப்பிலை போடணுமே.
கருவேப்பிலை போட்டு தரணும் வாங்கிட்டா.
வெளியே இல்லை போட்டு வெளியே போட்டு
போடுங்க.
கருவேப்பிலை போட்டால் தான் வாசம்.
இது நாங்கள் அவிஞ்சு ஒன்று கேட்க போட்டு நாங்கள் கருவேப்பிலை இன்றைக்கு சத்தா போயிட்டு.
தாளிச்சு போட்டா இன்னும் வாசம். ஓ ஓ சரி, இதை இந்த கறியை இப்படி இறக்கி கொண்டு போ. சரி,
அது நீங்க தாளிச்சு சொல்றீங்களா? அது இந்த நிறைய மரக்கறி காய்ச்சிக்க.
மரக்கறி சாப்பாட்டுக்கு. ஆனா மற்ற கறிக்கு இந்த ஒரு கறியே காணும் தெரியுமா? சூப்பரா இருக்கு. மரவள்ளி கிழங்கும் மீன் குழம்பும் வச்சு சாப்பிட்டா
ஆனா இந்த மரவள்ளி கிழங்குக்கு வந்து மஞ்சள் போட்டு வச்சா இன்னும் நல்லா இருக்கும் மச்சக்கறிக்கு.
மற்ற கறிக்கு நல்லா இருக்கும். மரக்கறிக்காரரையும் யோசிக்கணும்.
அதான் எங்களுக்கு மீன் கறி ஒரு கறியே பொதுவா காணுமா இருக்கும்.
அதான்
இந்த நிறைய நாளைக்கு பிறகு சாப்பிடக்க அந்த தவிப்பே ஒரு கறியே கொஞ்சம் கணக்கு.
தவிப்பிலான் இருக்கிறா. எனக்கு இந்த கறி தான் பிடிச்சிருக்கு.
உங்களுக்கு அப்ப சரியா, உங்களுக்கு மீன் கறி வேண்டாமா?
சரி, இதை நாங்கள் சர்வ் பண்ணி காட்டுவோமே.
ஓ, இப்ப இந்த சாமினியக்கா தான் இன்றைக்கு எல்லாமே செய்தவா. நான் வந்து கொஞ்சம் தேங்காயில எல்லாம் திருவி கொடுத்தேன். நான் என்ன சரிதான்.
ஆனா அவங்க பார்த்தா முகத்தை பார்த்தா நீங்க தான் சமைச்ச மாதிரி கிடக்கு. என்ன பிரச்சனைண்டா கேமரா பக்கே கீழே பிடிச்சேன்னு.
ஓகே, அதை விட என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இப்ப அடுப்புல சட்டியை வச்சு போட்டு நான் ஒரு போறேன், நீ அடுப்பு பாருன்னு சொன்னா அதுல அந்த பெருமளவான பங்கு செய்தது நான் என்றுதான் சொல்லணும்.
ம்
ஆனா அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்க.
ஓ கஷ்டம்தான்.
அதான் கஷ்டம். இப்ப என்ன செஞ்சாலும் இங்க நன்மை இல்லாம கிடக்குது. அதுல பாருங்க, முகத்தை பாருங்க, நீங்களே கவலைப்படுவீங்க. அப்படி நான் இந்த வேலை செய்தேன், நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அதால நான் அந்த புகழ சாமினியக்காக கொடுத்திருக்கிறேன்.
அதுதான்.
சரியா?
ஓ
அது என்றாலும் அந்த சுவைக்கு காரணம் சாமினியக்கா தான், அதை இல்லையண்டக்கூடாது, அது உண்மையான விஷயம்.
ம்.
அப்ப என்னென்ன கறி என்று சொல்லி நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளட்டும்.
ஓ காட்டுங்க, காட்டினா எல்லாருக்கும் தான் மெயின் டிஷ்.
அதான் பாருங்க, நல்ல பேர மீன் குழம்பு 3 தலையோட இருக்குது.
3 பேருக்கும் வஞ்சகம் எல்லாம் கிடக்கு.
அதுதான்.
ம்.
அடுத்தது வந்து கத்தரிக்காய் வாழைக்காய் குழம்பு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அங்கண்ட ஸ்பெஷல் இதுவும் மரவள்ளி கிழங்கு. இங்கால வந்து குத்தரிசி சோறு.
குத்தரிசி சோறு முத்து முத்தா கிடக்கு
உண்மையா குத்தரிசி சோறு தான் எப்பவுமே மீன் குழம்புக்கு ஒரு தரமா இருக்கும்.
மீன் குழம்புக்கு. ம்.
அடுத்தது வந்து ரசம் வந்து இன்னும் ரெடி ஆகல, அது வந்து கொஞ்சம் தயாரிச்சு கொண்டு இருக்குது. ஒரு 5 நிமிஷத்துல அது ரெடி ஆகும். அதுக்கு பிறகு வந்து மரக்கறிக்காரருக்கு நேற்றைக்கு வெள்ளிக்கிழமையில கொஞ்சம் ஒரு 2-3 அப்பளம் மிச்சம் இருக்காம்.
ஆ.
அதையும் பொரிச்சு கொஞ்சம் மிளகாயும் ஊற விட வேண்டும். அது என்ன வாழம் தெரியும். அப்ப அப்பளம் பொரிச்சு கொடுப்பினும். அப்ப சரி ஓகே, இவ்வளவு தான் வந்து எங்கள்ட சாப்பாடு இன்றைக்கு நாங்கள் சாப்பிட போறோம். நீங்களும் வந்து உங்கள்ட வீட்டை என்ன மதிய நேரத்துல சாப்பிட்டு நீங்கள் என்று சொல்லி பகிர்ந்து கொள்ளுங்க. என்ன இது வந்து நாங்கள் எங்கண்ட வீட்டுல நடக்கிற அன்றாட நிகழ்வுகள் அப்படி கூட பகிர்ந்து கொள்ளணும் நாங்கள்.
ம்.
அந்த விதத்துல இன்றைய சமையலை பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் இதை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஒரு சப்போர்ட்டை தரணும்.
ம். கமெண்ட்ஸும் பண்ணணும்.
ஓ கமெண்ட்ஸ் வந்து இப்ப தாராளமா பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் இன்னும் நீங்க கமெண்ட்ஸ் போட போடதான் அது ஒரு ஊக்கமா இருக்கு. பாத்தீங்களா, எங்க நாதிராமா கூட சொல்றா கமெண்ட்ஸ் போடுங்க. அப்ப நீங்க மறக்காம கமெண்ட்ஸ் கருத்துக்களை பதிவிடுங்க. அந்த கருத்து பெட்டியில கருத்துக்களை பதிவிடுங்க. இனிமே வந்து சாமினியக்காவும் சேர்ந்து இந்த காணொலியை முடிக்கிறதா வந்து அது ஒரு அழகா இருக்கும்.
வீடியோ முடிப்போம்.
அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து அதை முடிச்சு கொள்வோம். சரி, கடைசியா எல்லாரும் வாடி போய் வதங்கி வந்திருக்கிறோம்.
ம். வேர்த்தொழுகி கடுமையான முயற்சி சமையல் வீடியோ.
மரவள்ளி கிழங்கு இன்றைக்கு வதக்கி காய்ச்சி 2 மில்லியன் அப்படியே நாங்கள் வதங்கி போட்டோம்.
ம். வதங்கி போட்டோம். மற்றது குக்கிங் வீடியோ கொஞ்சம் சிரமம் தானே, நான் வெயில் அருகே தான் எடுக்கணுமென்றதுக்காண்டி தான் ஒரு குக்கிங் வீடியோ எடுத்துக்கிடாக்கு.
அதான்.
சரி, இந்த இந்த இதே முறையில இந்த மீன் குழம்பு வச்சு பாருங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கும். என்ன?
ஓ பின்ன தரமா இருக்கு. நாங்க இன்னும் சாப்பிட்டு பார்க்கல. லைட்டா வந்து அந்த கறி குடிச்சு பார்ப்போம் தானே, அப்படி குடிச்சு பார்த்தோம்.
ம்.
அப்ப வீடியோ எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஆறுதலா இருந்து நிலத்துல இருந்து அந்த அட்டனைக்கால் போட்டு சப்பானி கட்டி கொண்டு இருந்து அட்டனைக்கால் போட்டு அட்டனைக்கால் போட்டு சாப்பிடக்கூடாது, கடவுள் கோவிச்சிருவார்.
தப்பா அட்டனக்கால் போட்டா.
சப்பானி கட்டி கொண்டு இருந்து.
ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, மீன் கறிக்கு கட்டாயம் மரவள்ளி கிழங்கு பூசணிக்காய் வச்சு சாப்பிட்டு பாருங்க ஒரு நாளைக்கு எவ்வளவு நல்லா இருக்குமென்னு சொல்லி. மஞ்சக்கறி என்றாலே மரவள்ளி மரக்கறியும் மஞ்சக்கறியும் மரவள்ளி கிழங்கு இருந்தா அதுவே ஒரு தனி சுவைதான்.
மரவள்ளி கிழங்கு பிரிய எங்க சாமினிக்காக சொல்லலாம்.
ம்.
எனக்குமே இந்த இப்படி மரவள்ளி கிழங்கு ஆச்சுன்னா பிடிக்கும். சில மரவள்ளி கிழங்கு அந்த முழுசு முழுசா இருக்குமல்ல, அதால எனக்கு அந்த மரவள்ளி கிழங்கு அப்படி ஒரு வெறுப்பு.
அது அவியாத கிழங்கு அப்படித்தான்.
இது நான் சாப்பிடுவேன். எனக்கு மரவள்ளி கிழங்கு நல்லா பிடிக்கும்.
ம்.
இப்படி அந்த மசிச்சு காய்ச்சினா அதான் நான் அந்த கிழங்கை பார்த்து வாங்கணும்.
மசிச்சு காய்ச்சி. ம். இது அப்பா வாங்கி கொண்டு வந்தது.
என்ன
அப்பா அது நல்லதாவ பார்த்து அப்பா வாங்கி கொண்டு வந்துட்டு.
கூடுதலா நான் வாங்கி கொண்டு வர கிழங்கா அந்த முழிச்சு போய் நிக்கிறது.
அது கிழங்குன்ற வகையில் ஒரு சில அது உண்மையிலேயே குண்டு கிழங்கா இருக்கும் வாங்கிக்கல. இங்கே கொண்டு வந்தா அது அவிக்க ஒரு மாதிரி போயிடும்.
சரி, அதான் பிரச்சனையெல்லாம் இருந்தது.
ம்.
அப்போ இண்டையான் சாப்பாடு நாங்கள் உங்களுக்கு காட்டியிருக்கிறோம். இது எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. கருத்து பட்டியல நாங்கள் முடிச்சுக்கொள்வோம்.
கருத்துப்பட்டி.
கமெண்ட்ஸ் பாக்ஸ் அதான் கருத்துப்பட்டி.
சரி, இல்ல எத்தனையோ இங்கிலீஷ் தெரியாதாக்களும் பாப்பிரம். என்ன வயது உடங்கண்ட அம்மாக்களை போல அம்மாக்களுக்கு ஒரு சில வார்த்தைகள் விளங்கும், ஒரு சிலது விளங்காது.
அது
அந்த மாதிரி தானே அப்படி பாக்குறாங்களுக்கு இது விளங்கும்.
விளங்குமா? அதான் சரி, ஓகே, முடிச்சுக்கொள்வோம். நாளை சந்திப்போம். என்ன எதுவும் சொல்ல விரும்புறீங்களோ?
உங்களுக்கு கையுள்ள இதண்டு முறிஞ்சு விழா போதுன்னு சொல்றேன்.
அதை நான் வேலைக்கு முடிச்சுக்கொள்வோம் நினைக்கிறேன். முடிச்சுக்கொள்வோம். நாளை சந்திப்போம். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. முடிஞ்சாலும் சொல்லுவோம் அதை.
அதை கட்டாயம் சொல்லியே தான் ஆகணும்.
சரி, ஓகே, பாய்.